Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்க previous year Tamil question paper நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு முப்பது முப்பது கொஷினாக எக்ஸாமுக்குள்ளே நம்ம எல்லா கொஷினையும் பார்த்து முடிக்க போகிறோம். அதாவது பத்து வருஷ கொஷின் பேப்பர், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலவே கொஷின் இருக்கும் தமிழ் கொஷின். அந்த கொஷின் எல்லாமே என்ன பண்ண போகிறோம், நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குள்ளே நம்ம பார்த்து முடிக்க போகிறோம், ஓகேங்களா? வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Previous year question, free test batch, hundred days test plan, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. அதனால் புதுசாக பார்க்குறவங்க Telegram channel link தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன வந்து இந்த சேனலில் நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான வீடியோஸோ டெஸ்ட்டோ நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது previous year Tamil question, T N P S C question. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷ கொஷின்ங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக நம்ம பார்த்து முடிச்சிடலாம், ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாங்களா? ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். சித்தர்கள் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து நியூ புக் தமிழில் இருக்கும், ஓகேங்களா? அதில் வந்து சித்தர்கள் உலகம்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல்லாக வந்து லைன் பை லைனாக முடிச்சிடணும். இது குரூப் ஃபோர் சிலபஸில் நேரடியாகவே இந்த டாபிக் கவர் ஆக போகுது, கவர் ஆகுது, ஓகேங்களா? சித்தர்கள் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லேயும் minimum two question, maximum three question வரைக்கும் கேட்குறாங்க. அதனால் சித்தர்கள் டாபிக் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக படித்தே ஆகணும். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். அடுத்து நூல்கள் நூலாசிரியர் பொருத்துக. நூல்கள் நூலாசிரியர் பொருத்துக. காற்றிலே மிதந்த கவிதை. காற்றிலே மிதந்த கவிதை மு அருணாச்சலம். காற்றிலே மிதந்த கவிதை மு அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை. ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கி வா ஜெகநாதன். காற்றிலே மிதந்த கவிதை மு அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கிவா ஜெகநாதன். இதுக்கு ஆப்ஷன் டி. அடுத்து மூன்றாவது வினா. நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வானமாமலை. வானமாமலை. தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டில் வந்து கவராகக்கூடிய டாப்பிக்கில் வரும் இது, ஓகேங்களா? அடுத்து புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் பாரதியார். ஆத்திச்சூடி அந்த நூலை எழுதியவர் யாரு? எல்லாருக்குமே தெரியும், தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆத்திச்சூடி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஔவை.
புதிய ஆத்திச்சூடி பாரதியார். ஓகேங்களா? அடுத்து அறிவியல் ஆத்திச்சூடின்னு ஒன்று இருக்கும். அறிவியல் ஆத்திச்சூடி அது வந்து பார்த்திங்கன்னா நெல்லை சுமுத்து. ஆத்திச்சூடினா ஔவையாரை பிக் பண்ணோம். புதிய ஆத்திச்சூடினா பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சுமுத்து. ஓகேங்களா? நெல்லை சுமுத்து அவர்கள். ஒரு கொஷினில் நம்ம என்ன பார்த்தாச்சு? மூணு கொஷின் பா மூணு வினாக்களுக்கான விடைகள் பார்த்தாச்சு. அடுத்து பாண்டிய நாடு டேஸ் வளம் மிக்கது. பாண்டிய நாடு முத்து வளம் மிக்கது. பாண்டிய நாடு முத்து வளம் மிக்கது. அடுத்து தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல். தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி இது எல்லாமே ஐம்பெருங்காப்பியங்களில் வரும். மனோன்மணியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடக நூல். இது ஐ சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இது எல்லாமே ஐம்பெரும் காப்பியங்களில் வரும். ஐம்பெரும் காப்பியங்களும் ஐஞ்சிருங்காப்பியங்களும் இருக்குது. இதில் நான் சொன்னது ஐம்பெரும் காப்பியங்கள். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். மணிமேகலை ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். மனோன்மணியத்தின் ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தெரி தெரியலனா நானே வந்து கமெண்ட் பண்ணி பின் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து காவடி சிந்தின் ஆசிரியர். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். அடுத்து சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம். சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் வந்து என்ன காண்டம்? ஆரண்ய காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இது மூணுமே சிலப்பதிகாரத்தில் இருக்குது. ஆரண்ய காண்டம் வந்து இதில் கிடையாது. ஓகேங்களா? கிட்கிந்தா காண்டம், ஆரண்ய காண்டம் இதெல்லாம் எதில் வரும்னா ராமாயணத்தில் வரும். ஓகேங்களா? மகாபாரதம் ராமாயணம் வருது இல்லைங்களா, அதில் வரும். அதான் கம்ப ராமாயணத்தில் வரும் ஆரண்ய காண்டம். அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்து நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். இதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் பார்த்துருப்போம். முதல் நாடக நூல் அப்படின்னா நம்ம என்ன சூஸ் பண்ணோம்? மனோன்மணியம் சூஸ் பண்ணோம். முதல் நாடக காப்பியம், நாடக நூல்னா மனோன்மணியம், நாடக காப்பியம்னா சிலப்பதிகாரம். ரெண்டும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கூடாது. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் கொஷின்ஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நோட்டு ஒன்று போட்டுக்கோங்க. கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய வினாக்கள்லாம் ரெண்டு பக்கமாக பிரித்து பாக்ஸ் போட்டு, அதாவது நம்ம வேற்றுமை பிரிப்போம் இல்லைங்களா, அதுமாரி ரெண்டு கோடு போட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய இதெல்லாம் வந்து எழுதி வச்சு நீங்கள் லாஸ்ட் லாஸ்ட் டைம் எக்ஸாம் முன்னாடி நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்து கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை. கம்பை கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன். கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன். அடுத்து தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். கம்பராமாயணமும் திருக்குறளும். ஏன் தமிழுக்கு கதி வந்து சொல்கிறாங்க? கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். இது ரெண்டுமே வந்து தமிழுக்கு கதின்னு சொல்கிறாங்க. அடுத்து பதிமூன்றாவது வினா. கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் இரண்டாம் காண்டமாகும். அயோத்திய காண்டத்தில் பதிமூணு படலங்கள் உள்ளன. இது ரெண்டும் சரி. கூற்று ஒன்றும் ரெண்டும் சரி. கம்பராமாயணத்தில் தான் அயோத்திய காண்டம் இருக்குது. அயோத்திய காண்டத்தில் பதிமூணு படலங்கள் இருக்குது. அடுத்து பதினான்காவது வினா. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையாற் காணப்படும். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். அடுத்து தேசமுடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல். தேசமுடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் வந்து என்னது? திருக்குறள். இது வந்து தேசமுடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடுவது திருக்குறள். இது வந்து செவன்த்தில் வரும், செவன்த் நியூ புக்கில். அடுத்து பதினாறாவது கொஷின். வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள். வழிப்பறி வழிப்பறி நிறை கவர்தல் ஆகியன வந்து பார்த்திங்கன்னா பாலை நிலத்திற்குரிய தொழில்கள். பாலை நிலத்திற்குரிய தொழில்கள். அடுத்து கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகள் மட்டும் தேர்வு செய்க. வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை. வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை. இப்போது சமுத்திரம் தான் இதோட ஆசிரியர். ஓகேங்களா? இது நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? பாலைப்புறா, சமுத்திரம்னா கடல், கடலில் என்ன இருக்கும்? பாலைனா என்ன? மண். ஓகேங்களா? கடல்கிட்ட மண் இருக்கும். மண்ணுனா சமுத்திரம்னா கடல், அதுக்கிட்ட மண் இருக்கும். அங்கே வந்து என்ன பண்ணணும்? கடல் கிட்ட போனால் வெயிலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பீச்செலாம் போகிறோம், ஈவினிங் டைம் நல்லாயிருக்கும், மதிய டைம்லாம் வெயிலாக இருக்கும் இல்லைங்களா? அப்போது தொப்பி தலைப்பாகை போட்டுக்கணும். அங்கே பீச்சில் என்ன பண்ணுவாங்க? மல்லி விற்பாங்க, சுண்டல் விற்பாங்க. அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ இதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா கடல்.
ஓகேங்களா? இது மாதிரி நூல் ஆசிரியரும் நூலும் வச்சு நம்ம ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சமுத்திரத்துக்கு ஆசிரியருக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் வச்சுக்கணும்? கடல். ஓகேங்களா? கடல் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கு ஷார்ட்கட் பண்ணால் என்ன பண்ணலாம்? வாடா மல்லி. நம்ம பீச் போனால் என்ன பண்ணுவாங்க? அங்கே பூ விற்பாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க? பாலைன்னா என்ன? பீச்சில் மண் இருக்கும். அப்புறம் மண் சுமை டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. கடலுக்கு போனால் அங்கே வந்து வெயில் அடிக்கும்ல மதிய டைமில் போனால், அப்போ வந்து நம்ம தொப்பி யூஸ் பண்ணணும், தலைப்பாகை. சமுத்திரம்னு வந்தால் நீங்கள் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக சூஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து பதினெட்டாவது வினா, உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. அடுத்த வினா, சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாதது. சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாதது. சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாதது உயிரெழுத்து. ஏன் பொருந்தாது பார்க்கலாங்களா? சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாது. சார்பெழுத்து பத்து வகைப்படும். ஓகேங்களா? அதில் உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு எத்தனை இருக்கு? மொத்தம் பத்து இருக்கு. ஓகேங்களா? பத்து வந்துருச்சுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து வராது. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் முதல் எழுத்து வகையில் வந்துடும். உயிர்மை, ஆயுதம், ஆயுத குறுக்கெல்லாம் சார்பெழுத்தில் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பின்வருவனவற்றில் தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு. இதில் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். இது சிக்ஸ்த்து புக்கில் வருது. சிக்ஸ்த்து புக்கு நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். தாராபாரதி அவரோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? இப்போ ராதாவும் கிருஷ்ணாவும் என்ன பண்ணுறாங்க? வெளியே வந்து அவுட்டிங் போக போகிறாங்க. மார்னிங் வந்து பீச்சுக்கு போகிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. சூரியன் எங்கே உதிக்கு உதிக்கும்? கிழக்கு பக்கம் உதிக்கும். ஓகேங்களா? வெளிச்சம் வெளியில் பீச்சுக்கு போகணுன்னு முடிவு பண்ணோடனே அவங்க கிழக்கு கிழக்கு பக்கமாக சூரியன் உதிக்கிறத பார்க்கலான்னு போனாங்க. உதிச்ச உடனே என்ன ஆச்சு? பீச் ஃபுல்லாக வெளிச்சம் வந்தது. அது வந்து அவங்களுக்கு அன்னைக்கு புதிய ஒரு நியூ டேவாக இருந்தது, புதிய விடியலாக இருந்தது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் ஒரு இருபது கொஷின் பார்த்துட்டோம். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம கொஷினோட எக்ஸ்பிளனேஷன், ஷார்ட்கட், தென் வந்து அது ரிலேட்டடாக இருக்கிற வேறு எப்படிலாம் கொஷின் கேட்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம். இது போல் வீடியோஸ் வேணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் வந்து ஜிஎஸ்க்கு டெஸ்ட்டும், ஹண்ட்ரட் டேஸ் வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து ஜிஎஸ்க்கும், ஜிஎஸ் ப்ளஸ்ஸு தமிழுக்கு தனித்தனியாக ரெண்டு ரெண்டு நாள் ரெண்டு நாள் டெஸ்ட்டு போயிடுச்சு. அதாவது டூ டேஸ் டூ டேஸ் வந்து டெஸ்ட்டு கொடுத்துட்டேன். ப்ளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். சிக்ஸ்த்து தமிழும் டென்த்து பாலிட்டியும் வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா அந்த டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். தென் வந்து Telegram சேனலோட லிங்க் தரேன். அதில் வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கான டெஸ்ட் பிளான் போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட மூவ்மெண்ட் தெரியும். நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.